வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா 8.5 ஏக்கரா அருமையான small தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. ஃபுல் ஃபென்சிங்கோடு இருக்குதுங்க. இந்த தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு அருமையாக செட்டாங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமான ரெட் சைடு லேண்டுங்க. பூராமே நாட்டு தென்னம்புள்ள போட்டிருக்காங்க. பூரா ட்ரிப்பு போட்டு நீட்டாக ஓசெல்லாம் போட்டு ஒவ்வொரு தென்னம்புள்ளைக்கு செப்பரேட்டாக எல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம வாங்கினோம்னா இந்த லேண்டை அப்படியே கேட்டு வாழை மட்டும் தெளிப்பிட்டா போதுங்க. அப்படியே நீட்டாக எல்லா தென்னம்புள்ளைக்கும் தண்ணி போகுங்க. அதுவும் இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுக்கு இன்டர் கேப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாழை போட்டு எடுக்கலாங்க. இப்போ தான் வாழை போட்டு எடுத்திருக்காங்க. அதுக்கு ட்ரிப் லைன் முதல் கொண்டு இருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம எதுவுமே மம்முட்டி எடுத்து தண்ணி பாய்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆளும் தேவைப்படாதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ட்ரிப் இருக்கிறங்காட்டி நம்ம ட்ரிப் இழுத்து விட்டு அப்படியே வாழையை போட்டுவிட்டு தண்ணி எடுத்து விட்டுக்கலாங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு தான் லேண்டோட ஓனர் ப்ரைஸ் சொல்கிறாருங்க. ஏக்கரை வந்து பார்த்தீங்கன்னா 35 லட்சம் தான் சொல்கிறாருங்க. அதுலேருந்து நம்ம எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸு. சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 சர்வீஸ் இருக்குதுங்க. அடிஷ்னலாக இன்னொரு சர்வீஸ் 3 சர்வீஸ் இருக்குது. அது வந்து ஒரு கூட்டு சர்வீஸுங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு 7.5 HP, ஒரு 10 HP. மொத்தம் தனித்தனியாக 2 சர்வீஸ் இருக்குதுங்க ஃப்ரீ சர்வீஸாக. அதுவும் இல்லாமல் மூணாவது சர்வீஸு கூட்டு கிணறு சர்வீஸ், அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 3 சர்வீஸ் இருக்குதுங்க. பாருங்கள், ஜலமூலையில் கிணறுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்டும் இருக்குதுங்க. நல்லா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்துக்கும் மேல் மட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 அடி தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்தளவு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. நம்ம வாங்கினாலும் நீட்டாக ஒரு வாழை போட்டுக்கலாங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துக்கு மேற்கு சைடில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து உள்ளே இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புலவலை கிழக்க உப்பாறு டேமுக்கு பக்கத்தால் இருக்குதுங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, டேரெக்டாக காமிக்கிற பேசிக்கலாங்க.